குழந்தைகள் சென்ற பின்னணியை விவரித்தனர்.
பிறந்த நாள் முடிஞ்சு ரெண்டு மாசம் போல என்ன முடியல. சாமி மட்டும் வந்து நிக்கிறேன்.
புள்ளைய நான் தூக்கப்ப அரை மணி நேரம் கழிச்சு தான் புள்ளைய தூக்கணும். அப்பயே இறந்துட்டான் பையன்.
கூட்டிட்டு போய் ரெண்டு பிள்ளைகளையும் கொன்னுட்டேன் நானு.
சென்றிருந்தான்.
அவனுக்கு விஜய் சார்னா ரொ- விஜய்னா ரொம்ப பிடிக்கும் பிடிக்கும் சார், பிடிக்கும் சார். விஜய் பாட்டு கேட்டாலே ஓடி வந்து டான்ஸ் ஆடுவாங்க சார். டான்ஸ் ஆடுவான், டான்ஸ் ஆடுவான், டான்ஸ் ஆடுவான். சரி தூக்கிட்டு போனேன். என்ன மாதிரியே என் தம்பி பையனும் இருக்கிறானே, விஜய் விஜய் ரசிகரா இருக்கிறானேன்னு தூக்கிட்டு போனாங்க சார். அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நான் விழுந்துட்டேன். நான் விழுந்துட்டு எனக்கு மேல நிறைய எவ்வளவு எத்தனை பேர் விழுந்தாங்க, கூட்டம் எவ்வளவு கூட்டம். ஆனா முப்பது நாற்பது பேர் என் மேல விழுந்திருப்பாங்க சார். ஐயோ ஏன்டா இந்த கூட்டத்துக்கு வந்தோன்னு அந்த ஒரு ஒரு செகண்ட் நான் யோசிச்சேங்க சார். நம்ம வந்தது வந்தோம், நம்ம எதுக்கு இந்த குழந்தைய தூக்கிட்டு வந்தோம்.
டிவில ஸ்கிரீன்ல பார்த்தவர் வந்து நேர்ல என் வீடு இங்க இருக்குதுன்னா அப்புறம் அங்க போக மாட்டோமா நாங்க? நடக்கிறது இங்க.
மீட்டர் கணக்கு தான் வர்றாரு. ஒரு நடிகர் வர்றாருன்னா போக கஷ்டம்.
வாக்கிங் டிஸ்டன்ஸ் கூட இல்ல. நான் நடந்து போனா அங்க போய் பாத்திரலாம்.
விட்டுட்டு எப்படி நீ இருக்கிற?
அப்ப வந்து ஷட்டர் இருந்துச்சு. ஷட்டரால புள்ள மேல ஏறிட்டான். ஷட்டர் கயிறு கட்டி ஒரு புள்ளைய இழுத்துட்டாங்க. ஒரு புள்ளைய என்னால இந்த கையில வச்சிருந்தால என்னால முடியல. அதெல்லாம் என்ன பண்ண பையன் கீழே போயிட்டான். அந்த பழத்துக்கு கீழே போனால ஆஹ் ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் விழுந்துட்டாங்க. அதுக்கு அடுத்து பையன், அதுக்கு மேல ரெண்டு, அதுக்கு மேல ரெண்டு, அதுக்கு அதுக்கு மேல எல்லாருமே அடுக்கடுக்கா உழுவ புள்ளைய நான் தூக்க முடியல. புள்ளைய நான் தூக்கப்ப அரை மணி நேரம் கழிச்சு தான் புள்ளைய தூக்கினேன். அப்பயே இறந்துட்டான் பையன். ஆனா அந்த இடத்துல மட்டும் எப்படி இருந்தா பதினோரு பேர் இறந்தாங்க.
ஊருக்கு விஜய் வராருன்னு தெரிஞ்சதோ அது எங்க இருந்தாலும் போயே ஆகணும்னு ஒரு இடம். காலில் விழுந்து கெஞ்சினால அதனாலதான் நான் கூட்டிட்டு போனேன். இல்லைன்னா நான் கூட்டிட்டு போகாம இருந்திருந்தா என் பிள்ளைங்க இந்நேரம் உசுரோட இருந்திருக்குங்க. என் பிள்ளைங்களை ரெண்டு பேர்த்தையும் நான் தவிக்க விட்டுட்டு என் பிள்ளைய எங்களையே தவிக்க விட்டுட்டு போயிடுச்சு. இல்லைன்னா என் பிள்ளைங்க போயிருக்காதுங்க. என் பிள்ளைங்க எங்களைய விட்டு எங்கேயுமே போயிருக்காதுங்க. நான் அதுக்கு இந்த மீட்டிங்கு இந்த கூட்டத்துக்கே போயிருந்துடக்கூடாது. போயில்லாம இருந்திருந்தா என் பிள்ளைங்களுக்கு எதுவுமே ஆயிருக்காது. என் பிள்ளைங்க சா இந்நேரம் விளையாண்டுட்டு இருப்பாங்க. போகாம இருந்திருந்தா கூட்டிட்டு போய் ரெண்டு பிள்ளைகளையும் கொன்னுட்டேன் நானு. இப்படி இருக்குங்க சார். பின்னாடியே விஜய் வராருன்னா யாருதாங்க சார் போவாம இருப்பாங்க சொல்லுங்க. டிவிலயே பாத்துட்டு இருக்கிறவரை நேர்ல பார்க்க ஒரு வாய்ப்பு கிடைச்சா யாருதாங்க சார் தவற விடுவாங்க.